ஒரு நாலு நண்பர்கள் வந்து ட்ரெயினில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முதல் நண்பர் சொன்னார், இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் சரியில்லைல்ல, ரொம்ப நஷ்டத்தில் போதில்ல, இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது வழி இருந்தால் சொல்ல. ரெண்டாவது நண்பர் சொன்னார், இந்த டிக்கெட்ஸ்லாம் செக் பண்ணி வாங்காமல் நிறைய வித்தவுட் டிக்கெட்ஸ் ஏறுது, பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் வாங்கிட்டு ட்ரெயினில் ஏறிடுறாங்க, இதுதான் மெயினான ரீசன். மூணாவது ஜன்னல் ஓரத்தில் இருந்த ஃப்ரெண்டு சொன்னார், அதெல்லாம் தாண்டி ரிசர்வேஷனே பண்ணாமல் ரிசர்வேஷனில் ஏறுறாங்க, டிக்கெட்டே எடுக்காமல் அன்ரிசர்வில் ஏறுறாங்க, இதுதான் மேஜர். ப்ளஸ் இந்த டிடிஆர் இருக்காங்கல்ல, அவங்களால எவ்வளோ செக்கிங்ஸ் பண்ண முடியும், ஒரு ரேஞ்ச் வரைக்கும் தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே முடியாது அப்படின்னு மூணாவது. நாலாவதாக சொன்னாங்களாம், டிடிஆர் வராரு வா இறங்கலான்னு. லைஃப்பில் நம்ம எப்படி போயிட்டுருக்கோம், நம்ம லைஃப் எங்கே இருக்குது, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, நம்மளோட ட்ராபேக்ஸ் என்ன, நம்மளோட கோல்ஸ் என்ன, நம்ம எதை நோக்கி டெஸ்டினேஷன் வச்சுருக்கோம், அதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான ப்ராசஸில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்காம உலகத்தை பற்றியும் நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தை பற்றியும் பேசி டைம் வேஸ்ட் பண்ணி லைஃப்பை மட்டும் வாழுற மக்கள் பாட்டம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த பாட்டம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் எல்லோரும் இப்படி தான் இருப்பாங்க. டாப் ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் லைஃப்பில் முன்னேறணும், நான் ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்ட மக்கள் எல்லாருமே நான் இன்றைக்கி என்ன பண்ணேன், என்னோட ஆசைக்கு, கனவுக்கு, லட்சியத்துக்கு நான் இன்றைக்கி என்ன விஷயங்களை செஞ்சேன் அப்படின்றத பற்றி பேசுவாங்க. இந்த news paper, Facebook, social media, அப்புறம் Hotstar, Netflix, Amazon, movies, first day first show, இதில் இருக்கிறவங்க வந்து தன்னோட யாரோ ஒருத்தர்கிட்ட அடிமையாகிறதுக்கு நான் ரெடி, நான் ரெடி, நான் ரெடின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த டைரக்டரும் எந்த பிஸ்னஸ் மேனும் இந்த பெரிய லைஃப் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தன்னோட இலக்குக்கு இது தேவையா அப்படின்னா பார்ப்பாங்க. ஒரு டைரக்டர் ஆகணும், ஒரு காமெடி மேன் ஆகணும், இல்லை அந்த மூவி செக்டரில் போகணும் அப்படின்னா அதை பார்ப்பாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் வித்தவுட் டிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம்? டீ கடை பெஞ்சில் உட்காந்து பேப்பர் படிக்கிறவங்களுக்கும் பேப்பரில் ஒரு நியூஸுக்கும் என்ன சம்மந்தம்?
அப்போ நானும் தான்ப்பா சிட்டிசன், நானும் தான்ப்பா பேசணும். லைஃப்பை பற்றி பாருங்கள். அடுத்து லைஃப்பில் என்ன நடக்க போகுது, என்ன ஆசை, என்ன கனவு, என்ன லட்சியம், என்ன தேவை, என்ன கடன், என்ன பிரச்சனைகள், அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னு இருந்துட்டால் கடைசியில் ரிலாக்ஸேஷன் ஒன்று வேணும் இல்லையா? அதுக்கு control இல்லாத விஷயங்களையும் பேப்பரில் ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, இப்படி அதை மாற்றிருக்கலாம், அதை இப்படி மாற்றிருக்கலாம்னு பேசுகிறதுனால ரிலாக்ஸேஷன் ஆகாது. ரதர் நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை புத்தகங்களை படிக்கிறதுனாலையும் அந்த அறிவை ஷேர் பண்ணுறதுனாலையும் மாறும். காரணம் ரெண்டு தான். நம்ம குழந்தைங்க பெரியவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து அப்படியே பண்ணுது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸல் ரிவ்யூஸில் பெண்கள் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து அப்படியே வளர்கிற பொம்பளை பசங்க, அம்மா மாதிரியே இருக்கா பார், அம்மா மாதிரியே பேசுகிறா பார், அம்மா மாதிரியே செய்கிறா பார் அப்படின்னு ஸ்கூலில் போய் அதே வேலை தான் பண்ணுறாங்க. அப்பாக்கள் டீ கடையில் பையன் தம் அடிக்கிற இந்த வயசுலேயே, ஏன்னா அப்பா தம் அடிக்கிறாங்க, பெரியப்பா சித்தப்பா மாமன் அதை பார்க்குறாங்க. அதை பார்க்குறதுனால அதை செஞ்சு பார்க்கணுன்னு ஆசை வருது. புரணி பேசுகிறது, அன்வான்ட் control இல்லாத விஷயங்களை பேசுகிறதும், என் வாழ்க்கைக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் பேசுகிறது தான் கரெக்டு அப்படிங்கிற அளவுக்கு அந்த குழந்தையோட மனசில் பதிய வைக்கிறோம். ஸோ சோஷியல் மீடியாவும் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் சம்மந்தமாக அந்த சம்மந்தப்பட்டவங்க பாருங்கள், பேப்பர் ஜேர்னலிஸ்டாக சம்மந்தப்பட்டவங்க பாருங்கள். சம்மந்தமே இல்லாமல் அந்த விஷயத்தை படிக்கிறதுனாலையும் பார்க்கறதுனாலையும் எந்த ஒரு ரூபா கடன் அடைய போகிறதில்ல, லைஃப்பில் சேஞ்சஸ் எதுவும் ஆக போகிறதில்லன்றவங்க அதை பற்றி பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ரைட்.